சுப்ரீம் கோர்ட் ஆணையிட்டும் நிறைவேற்றாத திமுக. எண்ணி ஒரே வாரத்தில் திமுக ஆட்சிக்கு பேராபத்து வரப்போகிறது. mk.stalin சொன்ன வார்த்தையே எமனாகிவிட்டது. ஒன்று திரளும் ஒரு கோடி பேர். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஊர் ஊராக சென்று பொதுக்கூட்டங்களை நடத்தி பொதுமக்களிடத்தில் புகார் கடிதங்களை வாங்கினார். அதை நான் ஆட்சிக்கு வந்ததும் முதல் வேலையாக தீர்த்து கொடுப்பேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அப்படி தமிழகம் முழுக்க பொதுமக்களிடத்தில் வாங்கிய ஒரு மனுவை கூட அவர் பிரித்தே பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கிவிட்டார் mk.stalin. அது மட்டுமின்றி அரசு ஊழியர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட பலருக்கு பணி நிரந்தரம் மற்றும் பழைய ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தார் mk.stalin. ஆனால் பழைய ஓய்வூதியம் என்பதை கொடுப்பதற்கு சாத்தியமில்லை என்றாலும் எதையாவது சொல்லி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் வாரி வாரி வழங்கினார் ஸ்டாலின். அதே போல்தான் இப்போது ஐந்து ஆண்டுகள் தனது ஆட்சி முடியும் தருவாயிலும் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் என்பதை அவரால் இப்போது வரை கொடுக்க முடியவில்லை. இதனால் தற்போது அரசு ஊழியர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட பலரும் திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். சமீபத்தில் அரசு ஊழியர்கள் நடத்திய போராட்டத்தில் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தச் சென்ற திமுகவினர் அதை ஒரு கருத்து கேட்பு கூட்டமாக மாற்றியுள்ளார்கள். அதோடு இந்த அரசு ஊழியர்கள் சங்கத்துக்குள் சில புதிய சங்கங்களை இறக்கி இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வேலைகளிலும் திமுக ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக வரப்போகிற ஜனவரி ஆறாம் தேதி கால வரையறையற்ற போராட்டத்தை அரசு ஊழியர்கள் அறிவித்துள்ளார்கள். இதில் அரசு அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள் என பலரும் இடம்பெறுகிறார்கள். கிட்டத்தட்ட எழுபத்தைந்து லட்சம் பேர் இதில் பங்கேற்கப் போகிறார்கள். ஆனால் திமுக அரசு இந்த போராட்டத்தை நடத்தினால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மிகப்பெரிய சிக்கலாகிவிடும் என்பதற்காக அரசு ஊழியர்கள் ஒற்றுமையை உடைக்க வேண்டும், போராட்டத்தை நடத்த விடாமல் தடுக்க வேண்டும் என்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டுள்ளார்களாம். முக்கியமாக அரசு ஊழியர்கள் தங்களது பணிக்கு செல்லாமல் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டால் அவர்களை டிஸ்மிஸ் செய்து மற்ற ஊழியர்களை அச்சுறுத்த வேண்டும் என்றும் திமுக திட்டமிட்டு வருகிறது. என்றாலும் அரசு ஊழியர்களை பொறுத்தவரை ஜனவரி ஆறாம் தேதி முதல் தங்களது போராட்டத்தை எந்தவித தடையும் இல்லாமல் பெரிய அளவில் நடத்துவதற்கு தமிழ்நாடு முழுக்க தயாராகி வருகிறார்கள். அதேபோல் இன்னொரு பக்கம் செவிலியர்களும் பணி நிரந்தரம் கோரி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்து வெற்றி பெற்ற mk.stalin கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறார். அதோடு அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றவில்லை என்றால் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை அவர்கள் புறக்கணிப்பார்கள். அந்த வகையில் எழுபத்தி ஐந்து லட்சம் அரசு ஊழியர்கள் மட்டுமின்றி அவர்கள் குடும்பத்தாரும் சேர்ந்து ஒரு கோடி ஓட்டுக்கு மேல் திமுகவுக்கு எதிராக தற்போது திரும்பி நிற்கிறது. என்றாலும் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தன் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதால் அந்த ஓட்டுகள் அப்படியே தனக்கு வந்துவிடும், அதனால் மீண்டும் தான் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு கணக்கு போடுகிறார். அந்த வகையில் தற்போதைய நிலவரப்படி தமிழக அரசு சார்பில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்போதுமே அரசு ஊழியர்கள் திமுக பக்கம்தான் இருந்துள்ளார்கள். அவர்கள் ஓட்டுகள் திமுகவுக்கு பெரிய பக்கபலமாக இருந்து வந்துள்ளது.
இந்த நேரத்தில் அவர்கள் எல்லாம் திமுகவுக்கு எதிராக திரும்பிவிட்டதால் அது மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் சூழல் உருவாகி இருக்கிறது. முக்கியமாக செவிலியர்கள் போராட்டமும் பெரிய அளவில் வீரியமடைந்திருக்கிறது. இவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றதை அடுத்து அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்ட போதும் இப்போது வரை மு க ஸ்டாலின் அதை நிறைவேற்றவில்லை. அந்த அளவுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் இவர் காப்பாற்றவில்லை. நீதிமன்றம் போட்ட உத்தரவையும் நிறைவேற்றவில்லை. இப்படிதான் மு க ஸ்டாலின் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்திருக்கிறார். அதிலும் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்றெல்லாம் தமிழ்நாடு முழுக்க மு க ஸ்டாலினும் உதயநிதியும் வாக்குறுதி கொடுத்தார்கள். இப்போது வரை அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. இப்படி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கொடுத்த முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் தான் அவரது ஆட்சி காலம் முடியும் போது பெரிய அளவில் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அதிலும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றாத போது அரசு ஊழியர்களுக்கு ஆதரவாக திமுக களமிறங்கியது. ஆனால் இப்போது மு க ஸ்டாலினும் ஜெயலலிதா செய்த அதே துரோகத்தை தான் அரசு ஊழியர்களுக்கு செய்துள்ளார். அந்த அளவுக்கு இவர்களை பொறுத்தவரை தேர்தலில் வெற்றி பெற பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுக்கு துரோகம் செய்கிறார்கள். இதை திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளுமே செய்திருக்கிறது. அதனால் வரப்போகிற ஆறாம் தேதி அரசு ஊழியர்கள் நடத்தப்போகும் இந்த போராட்டம் திட்டமிட்டபடி நடத்தப்பட்டால் அது திமுக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். வாக்குறுதி என்கிற பெயரில் பச்சை பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி விட்டார் என்பது கடைக்கோடி மக்கள் வரை போய் சேர்ந்துவிடும். அதனால் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் எப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள் என்கிற நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. அடுத்த செய்தி, பழிவாங்கிய திமுகவை திருப்பி அடிக்கும் congress. praveen chakkaravarthy இறங்கி அடிப்பதன் முக்கிய பின்னணி வெளியானது. திமுகவை பொறுத்தவரை தங்களது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அவர்களை தோல்வியடைய செய்துவிட்டு தாங்கள் மட்டுமே அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்று திட்டம் போடுவார்கள். இப்படிதான் கடந்த கால தேர்தல்களில் திமுகவினரை congress கட்சி வேட்பாளர்களை தோல்வியடைய செய்யும் வேலைகளில் ஈடுபட்டுள்ளார்களாம். அதோடு இந்த முறையும் கூட திமுக வெற்றி வாய்ப்பு கிடைக்காத தொகுதிகளை மட்டுமே congress கட்சிக்கு ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளாராம். அவர் பட்டியல் போட்டு வைத்திருக்கும் பட்டியல் குறித்த தகவல் வெளியானதை அடுத்துதான் தற்போது congress கட்சி அவருக்கு எதிராக திரும்பி இருக்கிறதாம். அதோடு தாங்கள் கேட்கும் தொகுதிகளை தரவில்லை என்றால் கூட்டணியில் நீடிக்க மாட்டோம் என்று congress கட்சியினர் தற்போது மு க ஸ்டாலினை சொல்லி அடிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால்தான் congress கட்சியின் praveen chakkaravarthy திமுக அரசு தமிழ்நாட்டின் கடன் சுமையை அதிகரித்து வைத்துவிட்டது என்ற செய்தி வெளியிட்ட போதும் அவரை இப்போது வரை congress மேலிடம் கண்டிக்கவில்லையாம். இதன் மூலம் தமிழ்நாடு பொருளாதார ரீதியாக நம்பர் ஒன்னாக இருக்கிறது என்று மு க ஸ்டாலின் அடித்துவிட்டது மிகப்பெரிய பொய் என்பது அம்பலத்துக்கு வந்துவிட்டது. இப்படி மு க ஸ்டாலினுக்கு எதிராக praveen chakkaravarthyயின் பின்னணியில் congress மேலிடம் உள்ளதாம். என்றாலும் தமிழக congress இன் ஒரு சாரர் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவு கொடுப்பது போலவும் விவகாரத்தில் செயல்பட்டு வருகிறார்கள்.
இது எல்லாமே அவர்களது அரசியல் கேம் என்கிறார்கள். இப்படி காலங்காலமாக congress கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெற விடாமல் திமுகவில் நசுக்கி வைத்து வருவதால் அந்த கட்சியின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திமுக கூட்டணியை தொடரக்கூடாது என்று கொடிபிடித்து வருவதோடு தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து வருகிறார்களாம். அந்த வகையில் இதுவரை திமுகவுக்கு டாடா காட்டுவதற்கு தமிழ்நாட்டில் சரியான கட்சிகளே என்று தடுமாறி கொண்டு வந்த congress கட்சியினர் இப்போது தமிழக வெற்றிக் கழகம் வந்ததினால் அடுத்த சாய்ஸாக அவர் பக்கம் செல்வதற்கு தயாராகி வருகிறார்கள். அந்த வகையில் congress கட்சியானது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் அது அண்ணா அறிவாலயத்தில் மிகப்பெரிய நிலநடுக்கத்தை ஏற்படுத்திவிடும். முக்கியமாக கிறிஸ்தவ முஸ்லிம்களின் சிறுபான்மையினர் மற்றும் தலித் வாக்குகளை congress தங்கள் பக்கம் திருப்பிவிடும். இதனால் வாக்கு வங்கி பெரிய அளவில் குறைந்து அவர் படுதோல்வியை சந்திப்பார். அதோடு தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் congress போனால் சிறுபான்மையினரின் வாக்குகள் முழுமையாக அவர்கள் பக்கம் போய்விடும். திமுக தங்களது கோட்டையாக நினைத்து வரும் பல முக்கிய தொகுதிகளில் மண்ணை கவ்வி விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
வடமாநில இளைஞர் மீது சரமாரி தாக்குதல், திமுக விமர்சித்த விஜய். கடந்த அதிமுக காலத்தில் தொடங்கப்பட்ட டாஸ்மாக் கடைகள் இப்போது திமுக ஆட்சியிலும் தொடர்ந்து வருகிறது. அதேபோன்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்துவிட்டது. என்றாலும் தமிழக அரசு அதை தடுத்து நிறுத்தவில்லை. இதனால் டாஸ்மாக் மதுபானங்கள் மட்டுமின்றி கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களால் இளைய சமுதாயம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஓடும் ரயிலில் வடநாட்டு இளைஞரை நான்கு சிறுவர்கள் கஞ்சா போதையில் சரமாரியாக வெட்டியது நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு எதிராக நடிகர் விஜய் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் திமுக ஆட்சியில் இளைஞர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய எந்த ஒரு திட்டமும் இல்லை. சட்டம் ஒழுங்கு சீரழிந்துவிட்டது. போதைப் பொருட்களால் இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி வருகிறது. நம்பர் ஒன் ஆட்சி நடத்துவதாக சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டை போதை மாநிலமாக்கிவிட்டார்கள். இதுதான் கடந்த நான்கரை ஆண்டுகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்த சாதனையாக உள்ளது என்று கூறியுள்ள விஜய், தமிழ்நாட்டை கட்டுக்கோப்பாக வைத்துள்ளோம் என்று வெத்து பில்டப் மட்டும் கொடுத்தால் போதாது, அதை செயலில் காட்ட வேண்டும் என்றும் காட்டமாக தெரிவித்துள்ளார்.